உரிமைக்காக எழு தமிழா. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியோடு சந்தித்துக் கொள்கின்றோம். உரிமைக்காக எழு தமிழா என்ற நிகழ்ச்சியோடு நாங்கள் சந்தித்துக் கொள்கின்றோம். உரிமைக்காக எழு தமிழா எதிர்வருகின்ற இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஐரோப்பிய பாராளுமன்றம் முன்பாக நடைபெற இருக்கின்றது. பதினைந்து ஆண்டுகளாகியும் எமக்கு நீதி கிடைக்காமல் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். எங்கள் இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி வேண்டும் எனவும் எங்கள் மண் விடுதலை பெற வேண்டும் எனவும் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். அந்த வகையிலே உரிமைக்காக எழு தமிழா என்ற போராட்டமும் மிகவும் ஒரு முக்கியமான போராட்டமாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது தொடர்பான விடயங்களை பேசிக்கொள்வதற்காக நாங்கள் தமிழ் இளையோர் அமைப்பிலிருந்து இளையோர்களை இணைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே டென்மார்க்கிலிருந்தும் நோர்வேயிலிருந்தும் பெல்ஜியத்திலிருந்தும் பிரான்சிலிருந்தும் இணைந்திருக்கின்ற இளையோர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், முதலில் பிரான்சிலிருந்து இருக்கின்ற தமிழினியிடம் வருகின்றேன். அதாவது இந்த போராட்டம் யாரால் ஒழுங்கு செய்யப்படுகின்றது தமிழினி?
இது நீங்கள் முதல் சொன்ன மாதிரி தமிழ் இளையோர் அமைப்பால் நடப்பட செய்கிறோம். இது வந்து எல்லா நாட்டில இருக்கிற இளையோர் அமைப்பு வந்து நாங்க ஒன்று சேர்ந்து இது செய்யற ஒரு போராட்டம். அதாவது Canada, Norway, France, U K, Swiss, Denmark, Italy, Finland, Holland, Belgium போன்ற நாட்டிலே இருக்கிற இளையோர் அமைப்பு நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்கிறோம். இது வந்து பொறுப்பாளர்கள் மட்டும் இல்லாம இருக்கிற செயற்பாட்டாளர்களும் சேர்த்து செய்கிற ஒரு போராட்டம். இலங்கை அரசாங்கம் வந்து தொடர்ந்து எங்களோட தமிழினத்தை அழிப்பதற்கு சர்வதேச சர்வதேசம் இது வந்து நாங்க செய்யறபடியா இந்த போராட்டத்தை வந்து எல்லாரும் ஒரு சீரியஸ் விஷயமா எடுத்துக்கொண்டு இந்த போராட்டத்துக்கு வர சொல்லி நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் அடுத்து நாங்கள் நோர்வே தமிழ் இளையோர் அமைப்புடன் வருகின்றேன். வெண்ணிலா, இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுவதற்கான பிரதான நோக்கம் என்ன?
ஓ இந்த உரிமைக்காக எழு தமிழா போராட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், தமிழர்கள் தாயகமெங்கும் தமிழர்கள் மத தலங்கள் அழிக்கப்பட்டு பௌத்தமயமாக்குதல் மற்றும் சிங்களமயமாக்குதல் போன்ற நிகழ்வுகள் இலங்கை அரசு தொடர்ந்து நடத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் தமிழ் இளைஞர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். அத்துடன் தமிழர் தேசங்கள் எங்கும் திட்டமிட்டு அரசின் அரசனையுடன் போதைப் பொருட்கள் விற்பனை செய்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக கொண்ட மீனவர்களையும் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்தும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள்.
அஹ் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகும் பதினான்கு ஆண்டுகளாக இலங்கை அரசு தமிழர்கள் மீதான இன அழிப்பை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறார்கள். இதற்கு நாங்கள் அஹ், சுயநிர்ணய உரிமை கூடிய தமிழீழ நாட்டில் நாம் வாழ்வதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் உதவி செய்ய வேண்டும் தான் எங்களுடைய நோக்கம். அது மட்டுமில்லாமல் தமிழர்களின் அஹ், அழிவின் உச்சமாக கருதப்படும் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு நீதி கிடைக்க ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த நாங்கள் அஹ், உரிமைக்காக எழு தமிழா போராட்டத்தை நடத்தி வருகிறோம்.
ம். அடுத்து நாங்கள் டென்மார்க் தமிழ் இளையோர் அமைப்பிடம் வருகின்றோம். ஆர்த்திகன் இருக்கின்றார். வணக்கம் ஆர்த்திகன். குறிப்பிடுங்கள், அதாவது ஐரோப்பிய பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படுவதற்கான முக்கிய நோக்கம் என்ன?
நாங்கள் வந்து முக்கிய நோக்கங்கள் இங்கே ஐரோப்பா பாராளுமன்றத்துக்கு முன்னாடி நாங்கள் செய்கிற வந்து வருஷத்தில் நாங்கள் இரண்டு முறை வந்து மார்ச் செப்டம்பர் மாதத்தில் மனித உரிமை பேரவை முன்னால் போராட்டம் நாங்கள் செய்கிறோம். அது மிக மிகவும் முக்கியமான விஷயங்கள் நாங்கள் அந்த முன்னாடி செய்கிறோம். மனித மனித உரிமை பேரவை சார்ந்த தீர்மானங்களும் ஐரோப்பா ஒன்றியத்தில் எடுக்கப்பதிலும் வந்து நாங்கள் செய்கிறோம். மற்றும் ஐரோப்பா உலக உலகளாவில் கொள்கை மற்றும் செல்வாக்கு செலுத்தும் திறன் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த அரசியல் வந்து மற்றும் பொருளாதாரம் அமைப்பு வந்து என்றாலும் நாங்கள் ஐரோப்பா முன்னாடி வந்து நாங்கள் செய்கிறோம். எங்களோட இலங்கை அரசை தமிழர் மீது நடாத்தி விட இன அழிப்பையிலும் மற்றும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக செய்து வந்து நாங்கள் காட்டும். எங்களோட ஐரோப்பா பாராமன்றத்துக்கு முன் நாங்கள் காட்டும் எவ்வளவு விஷயங்கள் எங்களோட இலங்கை மக்கள் மீது நடத்த நடாத்தப்படுகின்றது. நன்றி.
ம். தொடர்ந்து நாங்கள் பெல்ஜியம் தமிழ் இளையோர் அமைப்பிடம் வரலாம். கியூட்டன், அதாவது இந்த போராட்டத்தை தொடர்ந்து நீங்கள் தமிழின நீதிக்காக, தமிழினத்தினுடைய விடுதலைக்காக எப்படியான வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றீர்கள்?
நிச்சயமா நாங்கள் இந்த உரிமை கழகம்லா போராட்டத்துக்கு பிறகு நாங்கள் ஓயக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த முன்னெடுக்கிற தமிழ் அமைப்பாளர் முன்னெடுக்கிற இந்த போராட்டம் வந்து முக்கியமான போராட்டம். இதை இதை தாண்டி இதுக்கு அடுத்து இதுக்கு அடுத்ததாக நாங்கள் கண்டிப்பாக வந்து இன்னும் கடுமையாக வேலை செய்யணும். இந்த போராட்டம் எல்லாம் வந்து எங்களோட மக்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் எங்களை எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த வெளிநாட்டு அமைச்சர்களுக்கும் முக்கியமான கட்டமைப்புகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் மாதிரியான கட்டமைப்புக்கும் எங்களுடைய நோக்கு எங்களை கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறதா தான் இருக்கும். ஆனால் இதை தாண்டி நாங்கள் எங்களுடைய எங்களுடைய மக்கள் எங்களுடைய இளைஞர்களிடம் வந்து நாங்கள் எங்களுக்கு நடந்த அநீதிகள் எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை எங்கள்கிட்ட இருக்குது. அது சார்ந்த வேலை திட்டங்களும் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
இந்த போராட்டம் போல் இன்னும் எதிர்வரும் காலங்கள்ல பல்வேறான போராட்டங்கள் எங்களுடைய தமிழ் அனைத்துலக துறப்பகத்தின் தலைமையில வந்து நிறைய போராட்டங்கள் நடைபெறுது. அதுலேயும் கண்டிப்பாக அனைத்து நாட்டு இளைஞர் அமைப்புகளும் நாங்கள் அதில் ஒரு பெரிய ஒரு பங்கு கொண்டு வகித்து நாங்கள் அதிலே வேலை செய்வோம். அத்தோடு வெளிநாட்டு இங்கே இருக்கிற வேற்றினத்தவர்களுக்கும் எங்களுடைய தாயகம் சார்ந்த விடயங்களும் சரி, எங்களுக்கு நடக்கின்ற அநீதிகளும் நடந்த அநீதிகளும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கும் வகையில கண்டிப்பா நாங்கள் ஊடகங்களும் சரி தளத்திலும் என்று கண்டிப்பாக நாங்கள் பெரிய வேலையை எடுத்து செய்வோம், கண்டிப்பாக செய்வோம்.
ம். அடுத்து நான் மீண்டும் வெண்ணிலாவிடம் வருகின்றேன். வெண்ணிலா, அதாவது இந்த போராட்டம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான விடயம். இந்த அரசியல் போராட்டத்திலே மக்களுடைய பங்கு என்பது மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக இந்த உரிமைக்காக எழு தமிழா இளையோர்களாகிய நீங்கள் ஒழுங்குபடுத்தி செய்கின்றீர்கள். இந்த போராட்டத்திலே கணிசமான மக்கள் பங்கெடுத்து இந்த போராட்டத்திலே வைக்கப்படுகின்ற கோரிக்கைகளை வலுப்படுத்துவதற்கு தயாராக வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இருந்தபோதும் எல்லோராலும் அந்த போராட்டத்திலே பங்கெடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அதுக்கு காரணம் பல புறச்சூழல்கள் இருக்கின்றது. அப்படியானவர்கள் இந்த போராட்டத்தை வலுப்படுத்துவதற்கு எப்படியான உதவிகளை செய்யக்கூடியதாக இருக்கும்?
ஓ, நான் முதல் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இந்த போராட்டமானது ஒரு முறை தான் பிருசலில் பிருசலிலும் இரண்டு முறை மனித உரிமை பேரவை முன்னிலையிலும் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தின் முக்கியத்துவத்தை நமது மக்கள் புரிந்து கொள்ள வேணும். அதை புரிந்து கொண்டு எல்லாரும் வந்து மாபெரும் எழுச்சியுடன் கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுடைய எல்லாருடைய ஒரு வேண்டுகோள். அந்த உரிமையுடன் தான் நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம், எல்லாரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நீங்க சொன்ன மாதிரி பலருக்கு நேரடியாக கலந்து கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அதனால இந்த போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் இந்த போராட்டம் பற்றி உங்களுடைய இணையதளங்களில் பகிர்ந்து கொள்ளலாம். பகிர்ந்து கொண்டாதான் இது வந்து ஏராளமான மக்களிடம் இந்த போராட்டம் போய் சேரும். ஸோ இளைஞர்கள் நீங்கள் முக்கியமாக இதை உங்களுடைய இணையதளங்களில் பகிர்ந்து கொண்டாதான் எல்லாருக்கும் இந்த முக்கியமான போராட்டம் தெரிய வரும்.
ம். நிச்சயமாக ஆமாம் உறவுகளே, நீங்கள் போராட்டத்தில் நேரடியாக பங்கெடுக்காமல் போனாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த போராட்டத்துக்காக முன்னெடுக்கப்படுகின்ற கருத்துக்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு நீங்கள் சமூக ஊடகங்களிலே பகிர்ந்து உதவி செய்தாலே மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் என்ற விடயத்தான் வெண்ணிலா அவர்கள் கூறியிருந்தார். தொடர்ந்து நான் கியூட்டனிடம் வருகின்றேன். கியூட்டன், இந்த போராட்டம் எப்படி ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது?
ஓமண்ணா, இது கண்டிப்பா ஒரு முக்கியமான விடயம் ஒன்று மக்களை பகிர்றதுக்கு. இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ற ஆண்டு ஒரு இப்படி ஒரு ஒழுங்கான முறையில நாங்கள் இதை ஒழுங்கு அமைச்சோமோ அதே மாதிரி தான் இந்த ஆண்டும் நாங்கள் அதுக்கான முழு முயற்சி எடுக்கிறோம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போராட்டத்துக்கு முதலாவது மக்களை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற தம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவும் வந்து பஸ்ஸுகள் ஒழுங்கு செய்கிறோம். ஜெர்மனா இருக்கட்டும், பிரான்ஸ், ஹொலாண்ட், நோர்வே, இங்கிலாந்து, அடுத்தது சுவிஸ்ல இருந்தெல்லாம் பஸ்ஸுகள் ஒழுங்கு செய்யப்பட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பா மக்கள் அதில் தொடர்பு கொண்டு அதுல இருந்து அது கூட நீங்க கண்டிப்பா இந்த போராட்டத்துல வந்து கலந்து கொள்ளலாம். அது ஒரு விடயம். அடுத்து அந்த போராட்டம் நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போராட்டம் வந்து நாங்கள் புருசல் அமைந்திருக்கிற பூங்கால தான் ஆரம்பமாகும். பதினோரு மணிக்கு வந்து அங்க இந்த இந்த வந்து ஆரம்பமாகும். நாங்கள் அங்கே இருந்து நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன்பாக இருக்கின்ற ஒரு எங்களுக்கு தரப்பட்ட ஒரு இடத்துக்கு நாங்கள் ஒரு பேரணியாக அங்கு நாங்கள் செல்வோம். அங்கு சென்ற பிறகு அங்கு வந்து மாபெரும் எழுச்சியோட வந்து எங்களுடைய ஆரம்ப நிகழ்வோடு எங்கள் இந்த போராட்டம் மீண்டும் தொடர்ச்சி தொடர்ந்து நடைபெறும். இதை பா இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்று எங்க நாங்கள் வெளியிலிருந்து எவ்வளவு பெரிய போராட்டம் செய்கிறோமோ அதுக்கு எங்களுக்கு வந்து எங்களோட உபகட்டமைப்புகளும் வந்து அரசியல் சந்திப்புகளை வந்து மேற்கொள்வினோம். அதுவும் அன்று நடைபெறும். அதா அதனால தயவு செய்து அனைவரும் அங்கு தூரத்திலிருந்து வர்ற மக்களுக்காக உணவுகளும் வந்து அனைத்து உத்தரவும் சரி, அவர் தலைமையில் இயங்கி வருகின்ற தமிழ் ஒருங்கிணைப்பு குழு எல்லாரும் சேர்ந்து உணவுகளும் ஒழுங்கு செஞ்சிருக்கிறோம். மக்களுக்கு தேவையான மலசல கூடங்க எல்லா விஷயங்களும் எல்லா வசதியும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. ஸோ தயவு செய்து அனைத்து மக்களும் வந்து இதுல முக்கியமா கலந்து கொள்ளணும். சரியான முக்கியம். இந்த காலத்தின் கட்டாயத்தை நீங்க அறிஞ்சு புரிஞ்சு கொண்டு நீங்க எல்லாரும் இந்த போராட்டத்தை கலந்து கொள்ளணும் என்ற கோரிக்கையை வச்சுக்கொண்டு கண்டிப்பா இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து இந்த போராட்டத்தை நாங்கள் தான் இனிமேல் எங்களோட தேசிய தலைவருடைய சிந்தனையின் வழிகாட்டி சிந்தனையை இந்த வழிகாட்டெல்லாம் நாங்கள் வந்து இந்த எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த போராட்டத்தை நாங்கள் கையெடுக்கணும். தயவு செய்து அனைவரும் இந்த காலத்தின் கட்டாயத்தை புரிஞ்சு கொண்டு இந்த சந்த போராட்டத்துக்கு வருவீங்கன்னு சொல்லி நம்புறோம். யா, நன்றி அண்ணா.
ம் ஆமாம் உறவுகளே, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழீழ தேசிய தலைவர் புலம்பெயர்ந்த இளையவர்களிடம் எமது விடுதலை போராட்டத்தை ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லியிருந்தார். அதன் வழி எங்களுடைய இளையவர்கள் எமது உரிமைக்கான போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றார்கள். தங்களுடைய மொழி பலத்துக்கூடாகவும் ஆளுமை கூடாகவும் இந்த சர்வதேசத்திடம் எங்கள் உரிமைக்கான அரசியல் போரை தொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தை பலப்படுத்துவதற்கு மக்களாகிய நீங்கள் பெரும் பலமாக திரள வேண்டும். நீங்கள் திரள்கின்ற போதுதான் எமது இளையவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் இந்த சர்வதேசத்திடம் எடுபடுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்துக்கூடாக பல மாற்றங்கள் நிகழ்வதையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே எங்களுடைய இலட்சிய கனவை அடைவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. நாங்கள் எங்களுக்காக போராடாமல் போனால் ஒருபோதும் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலையை பெற்றுவிட முடியாது என்பதுதான் உண்மை. ஆகவே எங்களுக்காக இளையவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் பேர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்துலக இளையோர் கட்டமைப்பு கூடாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த போராட்டம் நிச்சயமாக ஒரு வலுவான தாக்கத்தை இந்த சர்வதேச சமூகத்தின் மத்தியில் ஏற்படுத்தும் என்பதிலே மாற்றமில்லை. அதற்கு நீங்கள் அனைவரும் பலமாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த உரிமைக்காக எழு தமிழா சந்திப்பு நிகழ்ச்சியிலே இணைந்து கொண்டு உரிமைக்காக எழு தமிழா போராட்டம் தொடர்பான கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு அனைத்துலக இளையோர் அமைப்பு கட்டமைப்புக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
நன்றி.
உரிமைக்காக எழு தமிழா.